வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஏழு நாள் ஏழு விதமான காய்கறி பொரியல். இந்த காய்கறி பொரியல் நாம் எப்படி செய்ய போகிறோம்னா, நீங்கள் மதிய வேளையில் சாப்பாட்டுக்கும் தொட்டுக்கலாம், இரவு அதே காய்கறி இருந்ததுன்னா சப்பாத்திக்கும் சேர்த்து நீங்கள் சாப்பிடலாம். அந்த மாதிரி வகையில் தான் நாம் எல்லாமே செய்திருக்கிறோம். கண்டிப்பாக அந்தந்த காய்கறி கூட என்ன குழம்பு வச்சேன் அதையும் சொல்ல போகிறேன். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ முதலாக நம்ம பார்க்க போகிறது கேப்சிகம் குடைமிளகாய் பொரியல் தான். இந்த குடைமிளகாய் ஒரு மூணு குடைமிளகாய் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் எந்த நிறமாக இருந்தாலும் எடுத்து நறுக்கிக்கலாம். அதே மாதிரி அதை விட கொஞ்சம் கூடுதலாக வெங்காயம் நறுக்கி வச்சுக்கணும். நான் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன். வானொலி சூடு பண்ணி ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் காஞ்சது கடுகு, உளுத்தம்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி தாளிச்சிடலாம். உளுத்தம்பருப்பு நல்லா ஒரு பொன்னிறமாக வரட்டும். வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருங்க. நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துருங்க. வெங்காயம் வந்து இதுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். சின்ன வெங்காயமாக இருந்தால் அதோடைய சுவை வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. எண்ணெயிலே வெங்காயத்தை நல்லா கிளறி விட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. அதாவது இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு சேர்த்துருங்க. அப்படியே நல்லா வந்து வதக்கிடலாம். இந்த ரெசிபிக்கு, இந்த பொரியலுக்கு உப்பு ரொம்ப குறைவாக தேவைப்படும். அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதும் நாம் குடைமிளகாயை சேர்த்துடலாம். குடைமிளகாய்க்கும் வெங்காயத்துக்கும் ரொம்ப குறைவான உப்பு தான் தேவைப்படும். காரமும் குறைவாக தான் தேவைப்படும். குடைமிளகாயை ஒரு பாதி அளவுக்கு வதங்கிட்டோம். ரொம்ப வேக விட்டுறக்கூடாது குடைமிளகாயை. அதனால தான் நாம் வெங்காயத்தை முதல்ல வதக்கிட்டு அதுக்கப்புறமா குடைமிளகாய் சேர்க்கிறோம். இப்போ இது பாதி வதங்கின பிறகு கொஞ்சம் மஞ்சள் தூள், குழம்பு பொடியில் ஒரு அரை ஸ்பூனு, மிளகு தூளில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா இது மாதிரி கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மிதமான தீயில விட்டுடுங்க. குடைமிளகாய் தினசரி நம்மளுடைய சமையலில் சேர்த்துக்கலாம். அந்த அளவுக்கு அதோடைய மருத்துவ குணங்கள் நமக்கு வந்து தேவைப்படுகிறது. அதனால் குடைமிளகாய் எப்போ கிடைச்சாலுமே ஏதாவது ஒரு வகையில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நீங்கள் முட்டை சேர்த்து கூட பொரியல் செய்யலாம். இன்றைக்கி நமக்கு குடைமிளகாய் பொரியலுடன் முசுமுசுக்கை ரசம். இந்த முசுமுசுக்கை மூலிகை நம்மளுடைய மூச்சு பிரச்சனைக்கும் சளி பிரச்சனைக்கும் அருமருந்து. மூலிகை சமையல்னு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், வேணும்னா நீங்கள் பாருங்கள். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது வாழைக்காய் மசாலா. இப்போ வாழைக்காய் எப்போவுமே தோல் எடுத்துகிட்டு நறுக்கி மஞ்சள் உப்பு கலந்த தண்ணியில் சேர்த்து ரெண்டு தடவை அலசி எடுத்துருங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக பூண்டு நல்லா அலசி தோலோடு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கோங்க. இந்த புதினா மணம் தான் இந்த மசாலாவுக்கு ஒரு தனி ஃப்ளேவர் கொடுக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இது எல்லாமே சேர்த்து நல்லா ஒரு கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்தோடனே தக்காளி ரெண்டு தக்காளி போல் நறுக்கி சேர்த்துருங்க. இந்த மாதிரி மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நான் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். நான் மோஸ்ட்டாக எல்லாத்துக்குமே சின்ன வெங்காயம் தான் சமையலில் பயன்படுத்தி இருக்கிறேன். இப்போ வானொலி சூடு பண்ணி ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துருங்க. உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கூடுதல், அதாவது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துருங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் ஒரு அரை கப்பு போல் வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வந்து வதக்கிடுங்க. எப்போவுமே அதிக அளவில் வெங்காயம் சேர்க்கும் போது எண்ணெயில் நல்லா கிளறிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக கண்ணாடி பதம் வரும். வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதும் நாம் நறுக்கி வச்சுருக்கிற வாழைக்காய் அதை எல்லாத்தையும் சேர்த்துருங்க. வாழைக்காய் ரொம்ப பெருசாலாம் நறுக்காதீங்க, ஓரளவுக்கு சிறு துண்டுகளாகவே நறுக்கிக்கலாம்.
வாழைக்காயும் அந்த வெங்காயம் எண்ணெய் கூட நல்லா படுற மாதிரி ஒரு இருபது செகண்ட் போல் நல்லா கிளறி எடுத்துருங்க. இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்கிற விழுது இது கூட சேர்த்துடலாம். இந்த ரெசிபிக்கு, இந்த வாழைக்காய் மசாலாவுக்கு நாம் தண்ணி எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் மிதமான தீயில் வச்சு சமைங்க. வாழைக்காய் ஒரு நாலஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும். அதனால் ரொம்ப நேரம் இதை வந்து குக் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருங்க. ஏன்னா நம்ம மிளகெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். அதோடைய காரம் பத்தாதது போனால் நாம் வந்து கடைசியாக மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே மூடி போட்டு மிதமான தீயில் ஒரு மூணு நிமிஷம் போல் வேக விடுங்க. வாழைக்காய் சீக்கிரமாக வெந்துடும். அதனால் நான் மூணு நிமிஷம் தான் விட்டேன். வாழைக்காயை குழச்சியும் வந்து வேக விடக்கூடாது. நம்ம எடுத்து அப்படி மாவு மாதிரி இருக்கணும் சாப்பிட்றதுக்கு. அந்த அளவுக்கு இருந்தால் தான் ருசியாக இருக்கும். இப்போ பாருங்கள், வாழைக்காய் வெந்துருச்சு. நான் கடைசியாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணியான புளி தண்ணி, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள். என்னுடைய குழம்புத்தூள் வந்து அதிக காரம் இருக்காது, அதனால் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். உங்களது காரமாக இருந்தால் அரை ஸ்பூன் மட்டுமே சேருங்க. எந்த பொரியல் வகையும் கூடுதல் காரம் இருக்கக்கூடாது. அதை மட்டும் நாம் நினைவில் வச்சுக்கணும். சேர்த்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மிதமான தீயில விட்டுடுங்க. லோ ஃப்ளேம்லேயே விட்டுடலாம் கடைசியாக. இப்போ நமக்கு நல்ல மணமணக்கும் சுவையான வாழைக்காய் மசாலா சாதத்துக்கும் செட் ஆகும், சப்பாத்திக்குமே சேர்த்து தொட்டு சாப்பிடலாங்க. அவ்வளோ நல்லா இருக்கும். பிளெயின் சாம்பார், அதாவது வெறும் சாம்பார் செஞ்சுட்டு அது கூட இந்த வாழைக்காய் மசாலா அவ்வளோ ஒரு சுவையாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் செய்து பாருங்கள். இப்போ மூன்றாவதாக நாம் பார்க்கிறது ஒரு சுவையான கத்திரிக்காய் பொரியல். கத்திரிக்காயை சிறு துண்டுகளாக நறுக்கி உப்பு மஞ்சள் தூள் கலந்த தண்ணியில் போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறமா நல்ல தண்ணியில் போட்டு வச்சிடலாம். அப்போ தான் கருக்காமல் இருக்கும். அதே மாதிரி வாழைக்காய் கத்திரிக்காய் எல்லாம் நம்ம சமைக்க எடுக்கிற வரை தண்ணியிலேயே போட்டு வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துருங்க. இது கூட வரமிளகாய் ஒரு நாலஞ்சு வரமிளகாய் சேர்த்துருங்க. ஒரு ஸ்பூன் மல்லி, அதாவது தனியா சேர்த்து இதை வந்து பொடியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எவ்வளோ தூரம் உங்களால் அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அரைச்சிடுங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும். இப்போ இந்த பொடியை நம்ம எடுத்து வச்சுக்கலாம், தேவைப்படுறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாணலி சூடு பண்ணி ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு உளுத்தம்பருப்பு தாளிச்சிருங்க. ஒரு வரமிளகாய் சேர்த்து தாளிச்சிக்கலாம். இந்த உளுத்தம்பருப்பு பொன்னிறமாக வந்துடணும். எல்லாத்துக்குமே இது ஒரு ப்ராசஸ் பொரியல்னாலே நமக்கு. இப்போ இந்த வெங்காயம் பாருங்கள், நான் சின்ன வெங்காயம் கொஞ்சம் முழுசு முழுசாக தான் எடுத்து வச்சுருக்கேன். சிறு சிறு சைஸாக பார்த்து எடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை வெங்காயம் பெருசாக இருந்தால் நீங்கள் நறுக்கி கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ வெங்காயம் பாதி வதங்கிட்டு இருக்கும் போதே கத்திரிக்காயை எடுத்து சேர்த்துடலாம். கத்திரிக்காயை நம்ம கடாயில் சேர்க்குற வரையும் நீங்கள் தண்ணியிலேயே வச்சுருங்க. அப்போ தான் கருக்காமல் இருக்கும். அதனால் இந்த நிறம் மாறாமல் இருக்குது பாருங்கள். கத்திரிக்காயை சேர்த்து எண்ணெயிலேயே ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா பெரட்டி எடுக்கணும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு கத்திரிக்காய் நல்லா வதங்கி இருக்கணும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துருங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுறலாம். நம்ம உப்பு மஞ்சள் இந்த கத்திரிக்காயில் நல்லா படுற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. இந்த கத்திரிக்காய் பொரியலுக்குமே நாம் அதிகமாக தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. பிஞ்சு கத்திரிக்காய்ங்க நல்லா ஒரு நாலஞ்சு நிமிஷத்தில் அப்படியே வெந்துடும். இப்போ மூடி போட்டு மிதமான தீயில மீடியம் ஃப்ளேம்லேயே எல்லாமே செய்யுங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு நாலு நிமிஷம் போல் விட்டேன். கத்திரிக்காய் ஓரளவுக்கு சாஃப்ட் ஆகிடுச்சு. பிஞ்சு கத்திரிக்காய்ங்க எப்போவுமே சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. ரொம்ப குழைய தான் விடக்கூடாது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பொடியில் நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பொடி சேர்த்துருக்கிறேன். எனக்கு கரெக்டாக இருந்தது காரம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி இந்த பொடியை நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப மணமாக இருக்குங்க. இந்த மிளகு, சீரகம், சோம்பு, வரமிளகாய், தனியாலாம் சேர்த்து இந்த அரைச்ச பொடி. இப்போ இந்த பொடியோட பச்சை வாசனை போகிறதுக்காக மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் விட்டுருங்க லோ ஃப்ளேமில். அவ்வளோதாங்க. தண்ணியெல்லாம் நம்ம எதுவும் சேர்க்கலை. இந்த மாதிரி கத்திரிக்காய் பொரியல் செய்யும் போது ஒரு கூடுதல் சுவையே நமக்கு இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு புளி தண்ணி சேர்க்கலாம். வேண்டான்னா இதோடையே நம்ம விட்டுடலாம். இன்றைக்கி நமக்கு கத்திரிக்காய் பொரியல். இந்த கத்திரிக்காய் பொரியலுக்கு என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா கோவக்காய் குழம்பு. கோவைக்காயை முழுசாக ஸ்டஃப் பண்ணி அதை நல்லா வதக்கி அதை ஒரு கிரேவி மாதிரி செஞ்சுருக்கேன். அது தனியாக நான் வீடியோவும் போட்டிருக்கேன், எடுத்து பாருங்கள். இந்த கோவைக்காய் குழம்புக்கும் கத்திரிக்காய் பொரியலுக்கும் அட்டகாசமாக இருந்ததுங்க. அது ஒரு தனி சுவையாகவே இருந்தது. இப்போ நாலாவதாக நம்ம பார்க்க போகிறது பீட்ரூட் பொரியல். நான் பீட்ரூட் வந்து துருவி வைக்கலைங்க, இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி செய்கிறது அது ஒரு நல்ல சுவையாக இருக்கும். ஒரு தடவை செய்து பாருங்கள். வெங்காயம் கொஞ்சம் நறுக்கி வச்சுக்கோங்க. வாணலி சூடு பண்ணி ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருங்க. கொஞ்சம் கடுகு, உளுத்தம் பருப்பு. பருப்பு கொஞ்சம் கூடுதலாகவே சேர்க்கலாம். கடலைப்பருப்பு விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து பழுத்த மிளகாய் இருக்கும் இல்லையா, அது காஞ்சி இருந்தது, அதை நான் சேர்த்துக்கிட்டேன். இல்லைன்னா நீங்கள் வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா வந்து ஒரு பத்து பல்லு பூண்டு கிட்ட நல்லா பஞ்சு போல் தட்டி வச்சுட்டேன். பூண்டு வந்து நல்லா ஒரு பாதி அளவுக்கு வதங்குற அளவுக்கு வதக்கிடுங்க. பூண்டு வதங்கின பிறகு வெங்காயம் சேர்த்துருங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்தா போதும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருங்க. இந்த வெங்காயம், பூண்டு, இந்த மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்ல ஒரு மணம் வரும். நல்லா வதக்கிடுங்க. ஒரு பாதி அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதுங்க, ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. நாம் இப்போ நறுக்கி வச்சுருக்கிற பீட்ரூட்டு சேர்த்துடலாம். பீட்ரூட்டுக்கு வந்து இஞ்சி சேர்த்து நீங்கள் வதக்கிறத விட, இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கிறத விட வெறும் பூண்டு சேர்த்து வதக்கணும். அப்போ தான் அதோடைய டேஸ்ட் வந்து அது ஒரு ஃப்ளேவரே தனியாக இருக்கும். கேரட்டுக்குன்னா நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்து செய்யலாம். பீட்ரூட்டுக்கு வெறும் பூண்டு சேர்த்தா அது ஒரு சுவை தனி. கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்துருங்க. சேர்த்து மூடி போட்டுருங்க. இந்த பீட்ரூட் வந்து வேகட்டும்.
ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பீட்ரூட் வெந்துருங்க. நல்லா மாவு மாதிரி இருக்கிற பீட்ரூட் நம்ம பார்த்து வாங்கிட்டோன்னு சொன்னால் இந்த மாதிரி செக்கச்செவேர்னு இருக்கும், சீக்கிரமாக வெந்துடும். அதேமாதிரி பீட்ரூட்டை சாப்பிடாதவர்களும் சாப்பிட்ற மாதிரி எப்படி செய்யலாம் வித்தியாசமாக அப்படின்ட்டு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அதுவுமே நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது. நிறைய பேர் அதை செய்து பார்த்துட்டும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நீங்களும் அந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்குமே பீட்ரூட் அந்த மாதிரி செய்ய பிடிச்சதுன்னா செய்து பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான உப்பு மஞ்சள் தூள் போட்டு கிளறிட்டு தேங்காய் சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க, சுவையான பீட்ரூட் பொரியல் ரெடி. மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மிதமான தீயில விட்டுருங்க. மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார், அதற்கு இணையாக இந்த பீட்ரூட் பொரியல் சொல்லவே தேவையில்லைங்க. அட்டகாசமான லஞ்சு. இந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்குமே ஒரு காம்போ, ஏதோ ஒரு காம்போ இருக்கும் போது அது ஒரு சுவை நமக்கு ஒரு பிடி கூடுதலாக சாப்பிட சொல்லும். இப்போ அஞ்சாவதாக பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு மசாலா. எல்லாருக்குமே பிடிக்கிற உருளைக்கிழங்கு. நான் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி சிறு துண்டுகளாக நறுக்கி எடுத்து அவிச்சு எடுத்துக்கிட்டேன். அவிச்சு தோல் எடுத்துடணும். இஞ்சி பூண்டு தக்காளி ஒரு நாலு தக்காளி, மிளகு சோம்பு இதெல்லாம் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் மிளகு சோம்பு இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிடுங்க. உருளைக்கிழங்கு அவிச்சு தோல் எடுத்து வச்சுருங்க. வானொலி சூடு பண்ணி ஒரு மூணு நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருங்க. கொஞ்சமாக கடுகு உளுத்தம்பருப்பு சேர்க்கலாம். நான் வெறும் கடுகு மட்டும்தாங்க தாளிக்கிறேன் இதுக்கு. வெங்காயம் கருவேப்பில்லை அவ்வளோதான். வெங்காயம் நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு அரை கப்பு போல் வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கலாம். வெங்காயம் கிளறி விட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து கூட வதக்கிடுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வந்து ஒரு இருபது செகண்ட் போல் நல்லா கிளறி விட்டுடுங்க. கிளறி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் மிளகாய் தூள் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்ப காரம் வந்து நம்ம சேர்க்க தேவையில்லை. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நாம் அவிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு இந்த தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நாம் வந்து இந்த அவிச்சு வச்ச உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துடணும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. உருளைக்கிழங்கு நாம் உப்பு போட்டு அவிக்கலை, அதனால் இனிமே தான் இதுக்கு வந்து நாம் உப்பு சேர்க்கணும். அதனால் நல்லா கிளறி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. சேர்த்து இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீரும் சேர்த்துடணும். தண்ணீர் சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் போல் இந்த பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நாம் வந்துட்டு இதை விட்டுறணும். ஏன்னா நம்ம மசாலா அரைச்சது பச்சையாக தான் அரைச்சிருக்கிறோம், எதையுமே நம்ம வதக்கலை வறுக்கலை. அதனால் அதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நாம் விடணும். அவ்வளோதாங்க. மூடி போட்டு ஒரு மூணு நாலு நிமிஷம் மிதமான தீயில் விட்டுடுங்க. மணக்க மணக்க உருளைக்கிழங்கு மசாலா ரெடி. இதை நம்ம சாதத்துக்கும் சேர்த்து சாப்பிடலாம், சப்பாத்திக்குமே சேர்த்து சாப்பிடலாம். நாம் செய்கிற ஒரு ஒரு பொரியலுமே சப்பாத்திக்குமே ரொம்ப சுவையாக இருக்கும். பீட்ரூட்லாம் சப்பாத்தி கூட சேர்த்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப அப்படி தான் சாப்பிடுவீங்க. இப்போ பாருங்கள், மணக்க மணக்க ரசம், அது கூட உருளைக்கிழங்கு மசாலா.
ஆறாவதாக நம்ம பார்க்க போகிறது கேரட் பொரியலுங்க. கேரட் வந்து சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி எப்படி பொரியல் செய்கிறதுன்னு தனியாக நான் ஒரு வீடியோவே போட்டிருக்கிறேன். அதே மாதிரி கேரட் இலைகளை வைத்து எப்படி சட்னி செய்யலான்னு போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம கேரட் துருவி செய்ய போகிறோம். அதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு தட்டி எடுத்துருக்கிறேன். வானொலி சூடு பண்ணி ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, பருப்பு கொஞ்சம் கூடுதலாகவே சேர்க்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு பொன்னிறமாக வந்துடட்டும். கொஞ்சமாக சோம்பு கையிலேயே அப்படி க்ரஷ் பண்ணி சேர்த்துருங்க. இந்த கேரட் பொரியலுக்கு பச்சை மிளகா ஃப்ளேவர் தான் நல்ல டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணும். அதனால் கண்டிப்பாக பச்சை மிளகா சேர்த்து பண்ணுங்கள். நான் ஒரு நாலு பச்சை மிளகா கீரி சேர்த்துருக்கிறேன். இது ரொம்ப மைல்டு காரம் தான் இருக்கும். ஏன்னா கேரட் பொரியலில் அதிக காரம் தெரியக்கூடாது, டேஸ்ட்டு தான் தெரியணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் பொடிசாக நறுக்கி அதையும் சேர்த்துட்டேன். இப்போ அதை நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க, கருவேப்பிலை சேர்த்துடலாம். அதே மாதிரி இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கிறது நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். இந்த இஞ்சி பூண்டோடைய ஃப்ளேவர், அந்த பச்சை வாசனை வந்து போயிட்டு ஒரு நல்ல மணம் வரணும். அந்த அளவுக்கு வதக்கிடுங்க. அதற்கு அப்புறமா நாம் வந்து துருவி வச்சுருக்கிற கேரட் அதில் சேர்த்துடலாம். இப்போ நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கிறேன். அப்புறமா நம்ம தேவைப்படுற உப்பை சேர்த்துக்கலாம். கேரட்டை சேர்த்துட்டு இந்த மசாலா கூடையே நல்லா வதக்கணும். அப்போ தான் அந்த கேரட்டு அந்த பொரியல்லே ஒரு நல்ல சுவை தெரியும். ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா இந்த மாதிரி கிளறி விடுங்க. கேரட் ரொம்ப நேரம் நம்ம வந்து சமைக்கக்கூடாது. அது ஒரு முக்கால் பதம் தான் வெந்திருக்கணும். நீங்கள் ரொம்ப சாஃப்டாக குக் பண்ணிவிட்டு சாப்பிட்டீங்கன்னா அதோடைய சுவை நல்லா இருக்காது. ஒரு மூணு நாலு ஸ்பூன் தண்ணீர் தெளித்து விட்டு மூடி வச்சுருங்க. ஒரு நாலஞ்சு நிமிஷத்துலேயே கேரட் நல்லா பஞ்சு போல் வெந்துடும். குழையிற மாதிரி வேக வைக்கக்கூடாது, அப்படியே உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் கேரட் பொரியல் சாப்பிட்றதுக்கு சுவை தெரியும். பாருங்கள், கேரட் நல்லா நீரெல்லாம் இழுத்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தேவைப்படுற உப்பை நம்ம சேர்த்துடலாம். நான் தேங்காய் கொஞ்சம் தட்டி வச்சுருக்கிறேன், துருவி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் சேர்த்தா போதுங்க, நிறையா சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. சேர்த்து ஒரு முப்பது செகண்ட் போல் அப்படி நல்லா கிளறி எடுத்துடலாம். தேங்காய் சேர்த்துட்டு மறுபடியும் குக் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது பொரியலுக்கெல்லாம். ஏன்னா மதிய வேளையில் சாப்பிட்றோம், நம்ம தேங்காய் சேர்த்த பொருளை உடனே சாப்பிட்டு காலி பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஒரு சுவையான மோர் குழம்பு, அதற்கு இணையாக கேரட் பொரியல். இப்போ ஏழாவதாக நம்ம செய்ய போகிறது முட்டைகோஸ் பொரியல். முட்டைகோஸ் நறுக்கி வச்சுருக்கிறேன். கடலை பருப்பு அரை கப் அளவுக்கு அதை ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ ஊற வச்ச தண்ணியே நான் ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த கடலை பருப்பும் சேர்த்தாச்சு ஊற வச்சதை. இப்போ நறுக்கி வச்ச முட்டைகோஸையும் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்தா போதும். ஒரு ரெண்டு விசில் மட்டும் விடுங்க. அதிகமாக இதை குக் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அந்த கடலை பருப்பெல்லாம் நல்லா நெத்து நெத்தாக இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம ரெண்டு விசில் விட்டால் போதும். வானொலி சூடு பண்ணி ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய், கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துருங்க. ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாய் ஃப்ளேவர் தான் இந்த பொரியலுக்குமே ஒரு நல்ல சுவை கொடுக்கும். சும்மா கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்தா போதுங்க இந்த முட்டைகோஸ் பொரியலுக்கு. பூண்டு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் முழுசாக பூண்டு கூட சேர்த்து இதுக்கு வதக்கலாம். நான் இன்றைக்கி பூண்டு சேர்க்கலை, வெங்காயம் மட்டும் சேர்த்துருக்கிறேன். சாதாரணமாக இதுக்கு நான் கொஞ்சம் கூடுதலாக பூண்டு கூட சேர்ப்பேன்.
வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிடுங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து இதை நல்லா கிளறி விட்டுறலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துருங்க. இப்போ நம்ம அவிச்சு வச்சுருக்கிற முட்டைகோஸ் கடலை பருப்பு பாருங்கள், கடலை பருப்பு எவ்வளோ நெத்து நெத்தாக இருக்குன்னு. அதே மாதிரி ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா பருப்பு காயெல்லாம் வெந்துருச்சு. இதுக்கு மேலே அது ரொம்ப நம்ம குக் பண்ண போகிறது கிடையாது. ஒரு ஒரு நிமிஷம் போல் இதை நல்லா பெரட்டி எடுத்து அப்படியே மூடி வைக்க வேண்டியது தான். அதாவது அந்த மசாலா ஃப்ளேவர் இந்த காயில் இறங்கணும். அவ்வளோதாங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிடுங்க. அப்படியே மூடி வச்சு சர்வ் பண்ணிவிடுங்க. அவ்வளோ ஒரு சுவையான முட்டைகோஸ் கடலை பருப்பு பொரியல் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இது புளிக்குழம்பு கூட சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். நான் இன்றைக்கி இந்த முட்டைகோஸ் பொரியலுக்கு தக்காளி குருமா செய்திருக்கிறேன். ரொம்ப ஒரு நல்ல காம்போவாக இருக்கும். இந்த ஏழு வகையான காய்கறி பொரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.